இந்த வீடியோவில் தங்கத்தை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லியிருக்கேன். தங்கம் எந்த டைமில் வாங்கலாம், தங்கம் அப்ரிஷியேட் ஆகக்கூடிய ஒரு நல்ல அசட்டா, அரசாங்கங்கள் கவர்மெண்ட்டு நம்ம பப்ளிக் தங்கத்தை வாங்கி குவிக்கிறத விரும்புகிறாங்களா, உங்களோட வேலை, உங்களோட சொத்து பத்து சொந்தங்கள் எல்லாரும் கைவிட்டால் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற அந்த தங்கம் உங்களை காப்பாற்றும். உலகத்திலேயே எந்த நாட்டு மக்கள்கிட்ட அதிக அளவு தங்கம் குமிஞ்சிருக்கு அவங்களோட வீடுகளில் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, நீங்கள் உங்களோட முதல் தங்கத்தை எந்த வருஷம் ஒரு கிராம் என்ன விலைக்கு வாங்குனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க டீட்டெயிலாக கண்டென்ட் குள்ள போகலாம். இருபது வருஷத்துக்கு முன்னால் நான் என்னோட முதல் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணேங்க. அன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் அறநூற்றம்பது ரூபா. அன்றைக்கி யாராவது தங்கம் வாங்க, இது வந்து இன்னும் ஆயிரக்கணக்கில் ஏறும், ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபா போகும் அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் நம்பியிருக்கவே மாட்டேன். நான் மட்டும் இல்லை, யாருமே எனக்கு நம்பியிருக்க மாட்டான். ஆனால் இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தோட விலை கிட்டத்தட்ட nine thousand five hundred rupees. இந்த இருபது வருஷத்தில் தங்கம் கிட்டத்தட்ட பதினஞ்சு மடங்கு உயர்ந்திருக்கு. ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களோட ஹிஸ்ட்ரியை பாருங்கள். ஹிஸ்ட்ரியை பார்த்தாலே அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு தங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதோட இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சமாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் உயர்ந்திருக்கு வெறும் ரெண்டே வருஷத்தில். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு விலையேற்றம் நடக்கும்போது நிறைய வீடுகளில் தங்கம் இருக்குது. அந்த வேல்யூ இன்னைக்கு அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது வீடுகளில் என்ன பேச்சு இருக்குது, என்னை சுற்றி நான் பார்க்குறேன், ஒரு வீடு வாங்கிடலாமா அப்படின்னு தோணுது. ஏன்னா தங்கத்தோட விலை அதிகமாக இருக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால் ஒரு வீடு வாங்கிட முடியுமே, ஸோ நமக்கு வந்து ஒரு வாடகையை மிச்சம் பண்ணிடலாமே, அப்புறம் ரொம்ப நாள் கனவு இந்த வீடு அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த தங்கத்தை நம்ம அடமானம் வச்சோ இல்லைனா வித்துட்டோ வீடு கட்டலாமா அப்படின்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியனுங்க, தங்கம் அப்படிங்கிறது ஒரு கஷ்ட காலத்தில் நமக்கு உதவக்கூடிய ஒரு லிக்விட் கேஷ் மாதிரி. ஆனால் வீடு அப்படிங்கிறது ஒரு சாலிட் அசட், அதை உடனே உருமாற்ற முடியாது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா டக்குன்னு அந்த வீடை விற்க முடியாது. அதுக்கப்புறம் அதை அடமானம் வச்சோ காசும் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் தங்கம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அது வந்து ஒரு லிக்விட் கேஷ் மாதிரி. அந்த மாதிரி நம்ம தங்கத்தை வித்தோ அடமானமோ வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கிரைசிஸ், வீடுகளில் ஒரு பெரிய துன்பம், அந்த துன்பத்துக்கு நமக்கு இப்போ பணம் தேவை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த தங்கத்தை உபயோகப்படுத்துறது நல்லது அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன். அப்புறம் தங்கத்தோட விலை பொதுவாக எப்போ ஏறும் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போல்லாம் உலகத்தில் ஒரு கிரைசிஸ் வருதோ, இப்போ நம்ம இந்த கோவிட் வந்தப்ப அந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வந்துச்சுன்னா விலை ஏறும். இப்போ போர் நடக்குது உலகத்தில் நிறைய இடங்கள்ல அப்படின்னா விலை ஏறும். ஸோ இப்போ நம்ம பர்சனல் லைஃப்பை பார்க்கும்போது நமக்கு வேலை இல்லாத சூழ்நிலை வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழில்களோட அந்த டேர்ன் ஓவர் குறையலாம், ப்ராஃபிட்ஸ் குறையலாம், லாஸ் ஆகலாம். இந்த மாதிரியான ஒரு நம்ம எதிர்காலம் கொஞ்சம் வீக்காக கொஞ்சம் நம்மளை பயமுறுத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வீடை வாங்குறேன்னு சொல்லி அங்கே கொண்டு போய் பணத்தை முடக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எதிர்காலம் ரொம்ப பிரைட்டாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா சுச்சுவேஷன் வேற. ஆனால் எதிர்காலம் ஒருவேளை வேலை போயிருமோ, பிஸ்னஸ் ப்ராப்ளம் வருமோ, இந்த மாதிரிலாம் தோணும் போது அந்த தங்கம் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு யூஸ் ஆகும். தங்கம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தங்கம்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. சில பேர் இன்னைக்கு நியூ ஜென்ரேஷனில் இப்போ கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணலாமே, அது தங்கத்தை விட அதிக ப்ராஃபிட் தருதே அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ கிரிப்டோ கரன்சியில் மொத மொத பிட்காயின் அப்படிங்கிறது தான் ஒரு பிராண்ட் வந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரி நிறைய பிராண்ட் வந்துருச்சு. என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ அதுக்கு ஒரு பெரிய வரலாறு கிடையாது, அது ஒன்று, அது ஒரு டெக்னாலஜி. ஓகே, இப்போ நம்ம ஏரியாவில் ஒரு கடை திறந்திருக்காங்க, ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஏரியாவில் இருக்கவங்க எல்லாம் அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போய் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அதே இது நம்ம ஏரியாலே இப்போ நூறு ரெஸ்டாரண்ட் திறந்துருச்சு, ஆனால் நம்ம ஏரியாவோட பாப்புலேஷன் ஒன்றும் பெருசாகலை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பாப்புலேஷன் எல்லாம் நூறு கடைக்கும் பிரிஞ்சு போகுமா இல்லையா? அப்போ அந்த கடைக்கு லாபம் வருமானு பார்த்தீங்கன்னா லாபம் வராது எந்த கடைக்கும். ஒரு கடையாக இருக்கும்போது அவங்களுக்கு ப்ராஃபிட் இருந்திருக்கும், ரெண்டு கடையாக இருக்கும்போது கொஞ்சம் குறையும், நூறு கடையானா என்ன ஆகும்? ஆனால் தங்கம் அப்படிங்கிறது ஒன்னே ஒன்று தான். ஓகேயா? அப்போ தங்கம் அப்படின்னும் போது அதுக்கு ஆல்டர்னேட்டே ஒன்றும் கிடையாது. ஸோ தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்க தங்கத்தில் தான் பண்ண முடியும். ஆனால் இப்போ கிரிப்டோன்னு வரும்போது பிட்காயினில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நிறைய கம்பெனிஸ் வந்துடும், நிறைய பிராண்ட் வந்துடும். அப்படிங்கும்போது அங்கேயே அது டைல்யூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அண்ட் பிலீஃப் தங்கம் தான். U S, Germany, Italy, France, Russia இந்த அஞ்சு நாடுகள் தான் உலகத்திலேயே அந்த நாட்டோட அரசாங்கங்கள் தங்கத்தில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. இந்த அஞ்சு பெரிய நாடுகள் அந்த நாட்டு அரசாங்கங்கள் எவ்வளோ தங்கத்தில் முதலீடு போட்டிருக்காங்களோ அதை விட அதிகமான தங்கம் இந்திய பொதுமக்கள் கிட்ட அவங்களோட வீடுகளில் இருக்குது. இந்திய அரசாங்கம் நம்ம ஆர்பிஐ அவங்கக்கிட்டையும் கோல்டு ரிசர்வ்ஸ் கிட்டத்தட்ட eight hundred and eighty tons of gold இருக்குது. இந்தியாவும் இந்த தங்கத்தை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய முதல் பத்து நாடுகளில் ஒரு நாடாக இருக்குது. நம்ம இந்திய அரசாங்கம் வச்சிருக்க தங்கத்தோடைய மதிப்பு சுமார் ஒன்பது லட்சம் கோடி, நைன் லேக் க்ரோர்ஸ். உலகமே வியக்கிற அளவுக்கு இந்திய பொதுமக்கள் கிட்ட அவங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய தங்கத்தோடைய மொத்த எடை அப்படின்றது ஒரு டன் ரெண்டு டன் கிடையாது. நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட நான் சொன்ன மாதிரி eight hundred and eighty tons of gold இருக்குன்னு சொன்னேன். நம்ம பொதுமக்கள் கிட்ட, இந்திய பொதுமக்கள் கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரம் டன் தங்கம் இருக்குது. நம்ம இந்திய பொதுமக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த மொத்த தங்கத்தோட மதிப்பு சுமார் இரநூறு லட்சம் கோடி ரூபாய். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்திய பொதுமக்கள் கிட்ட தான் அதிக தங்கம் குவிஞ்சிருக்கு. அதுலேயும் தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே அதிகமான தங்கம் பொதுமக்கள் கிட்ட இருக்காம். உலகத்தில் உள்ள எல்லா நாட்டோடைய அரசாங்கங்களும் அந்த நாட்டுக்கு ஒரு கிரைசிஸ், ஒரு பிரச்சனை வரும்போது இந்த தங்கத்தில் அவங்க போட்டிருக்க முதலீடு அவங்கள காப்பாற்றும் அப்படிங்கிறனால தான் பெரிய நாடுகளே அந்த நாட்டோடைய அரசாங்கங்களே என்ன பண்ணுது, தங்கத்தை வாங்கி கொஞ்சம் சேமித்து வைக்குதுங்க. அதே மாதிரி நம்ம Tamil மக்கள் வீடுகளில் இந்த தங்கத்தை ரொம்ப சரியாக அவங்களுடைய கஷ்ட நேரங்களுக்கு உபயோகப்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ உலகமே கஷ்டப்பட்டா கூட நம்ம தமிழர்கள் அந்த நேரமும் அவங்களோட வாழ்க்கையை சரியாக வாழ்கிறதுக்கு இந்த தங்கம் அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ தங்கத்தோட முதலீடு எல்லா விதத்துலையும் நன்மையே தருது. ஆனால் அரசாங்கங்கள் பொதுவாக பொதுமக்கள் தங்கம் வாங்கி குவிக்கிறத பெருசாக விரும்புறது கிடையாது. ஏன் அப்படிங்கிறதுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வீடுகளில் ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்டை பார்த்து எனக்கு கோல்டு வாங்கி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்லுவார்? ஐயோ ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவார். இல்லை அது இன்வெஸ்ட்மெண்ட் தானே, நமக்கு என்றைக்கு இருந்தாலும் யூஸ் ஆகும்ல, நான் தங்கம் தானே கேட்குறேன் வாங்கி கொடுன்னு அந்த ஒய்ஃப் கேட்டால் எல்லா நேரமும் அந்த ஹஸ்பண்ட் சரின்னு ஒத்துக்க மாட்டார். ஏன் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னா, குடும்பத்தை நடத்துறதுக்கு அந்த வர வருமானம், அவங்களுக்கு வர சம்பளத்தை வாங்கி குடும்பம் நடத்துறதுக்கு நமக்கு ஒரு பட்ஜெட் இருக்குது இல்லையா? அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ தங்கம் அப்படிங்கிறது ஒரு சேவிங்ஸ் அப்படின்னா கூட நிறைய அந்த சேவிங்ஸ்க்கே போயிடுச்சுன்னா குடும்பத்தை எப்படி நடத்துறது? கடன் வாங்கிய குடும்பம் நடத்த முடியும்? அதே தான் அரசாங்கத்தோட நிலைமையும். இப்போ தங்கத்தில் மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது தான் அப்படின்னாலும் அரசாங்கம் கடைசியில் கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய நிலைமைக்கு ஒவ்வொரு வருஷமும் ஆளாயிடும். ஏன்னா நம்ம தங்கத்தை வந்து நம்மளோட உள்நாட்டிலிருந்து நமக்கு ஒன்றும் பெரிய உற்பத்தி கிடையாது. தங்கம் அப்படின்னாலே நம்ம வெளிநாடுகள்லேருந்து தான் இறக்குமதி பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டாலர்ஸில் பணம் கொடுத்து ஒவ்வொரு தடவையும் தங்கத்தை நம்ம இங்கே உள்ள இறக்குமதி செய்கிறோம். ஸோ இதனால தான் அரசாங்கங்கள் பொதுவாக இந்த தங்கம் வாங்குறத பெருசாக என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. ஆனாலும் நம்ம சேவிங்ஸ்க்காக நமக்கு ஒரு கஷ்ட காலத்துக்கு நம்மளோட தங்கம் உதவும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. தங்கம் இப்போ வரலாறு காணாத ஒரு உச்சத்தில் இருக்குது. ஸோ இது தங்கம் வாங்கி சேர்க்கறதுக்கு ஒரு சரியான நேரமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். நான் ஒன்றும் ஒரு பெரிய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆனால் என்னோட அனுபவத்திலேருந்து என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, தங்கம் வரலாறு முழுக்க எப்போவுமே அது விலை ஏறிக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இப்போ பீக்கில் இருக்குது அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் மொதல் தங்கத்தை விற்றோ இல்லைனா அடமானம் வச்சோ ஒரு சொத்து வாங்குற வேலையை நான் செய்ய மாட்டேன். அந்த ஆசை வந்தால் கூட செய்யக்கூடாது. ஏன்னா நாளைக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா உலகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் போர் நடக்குது, அதே மாதிரி இந்த டேரிஃப் வார் நடக்குது, வேலை இழப்பு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பொருளாதார சிக்கல் எதிர்காலத்தில், அதாவது நியர் ஃபியூச்சரில் வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் தங்கம் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளை காப்பாற்றும். அது வந்து லிக்விட் கேஷ் மாதிரி நம்மளோட டே டு டே லைஃப்பை நடத்துறதுக்கு அது உபயோகப்படும். ஸோ வாடகை கூட கொடுத்துட்டு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இருக்கிற மொத்த காசையும் இப்போவே ஒரு வீட்டில் கொண்டு போய் போடுறது சரியில்லை. ஸோ கேஷ் லிக்விட் ஃபார்மில் ரெடியாக வச்சுக்கிறதுக்கு இந்த தங்கத்தை நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். சர்ப்ளஸாக கையில் பணம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும், எதிர்காலம் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகம் இருக்குது, இந்த போர் வரும், இல்லை வேலை இழப்பு நடக்கும், பொருளாதாரம் ஒரு மந்த நிலைக்கு போகும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா தங்கம் வாங்குறதுக்கு இதுவும் சரியான நேரம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.